ஆ.
சிரிங்கடா, சிரிங்க. பேசு.
ஹாய் எவ்ரிபடி, இன்றைக்கு என்ன நாள் தெரியுங்களா? 4/10/2025 நம்ம எம்பி விஸ்வேஸ்வரம் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா. இந்த பிறந்தநாளில் விஸ்வேஸ்வரம் அவர்கள், திஸ்வந்த் ராம், ரேவந்திகா, பிரீத்தி நரேஷ் அவர்கள், சமிஷ்டா அவர்கள், ஏற்பட்ட சொந்தங்கள், ஏற்படக்கூடிய சொந்தங்கள் உட்பட நபர் ஒன்றுக்கு கோடான கோடி ஆண்டுகள் நீடூழி வாழ்க வாழ்க வாழ்க. காஞ்சி மன்னன் புகழ் போலே காவியமாய் நீ வாழ்க. கடவுளுக்கும் கடவுள் என கண்மணியே நீ வாழ்க. நீலக்கடல் அலை போலே நீடூழி நீ வாழ்க. நெஞ்சமெனும் கங்கையிலே நீராடி நீ வாழ்க. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். 10 திங்கள் சுமந்தானே அவள் பெருமைப்பட வேண்டும். உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும். தம்பிக்கு ஒரு பாட்டு, நல்ல தங்கைக்கு ஒரு பாட்டு, வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டு. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிச்ச பாப்பா. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா.